அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே நல்லது மட்டும் நடக்கணும், நம்ம எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடவே இருக்கணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை 3 முறையாவது தினமும் உச்சரிக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், மேலும் நிலைவாசல் கதவுல எல்லாருக்கும் தெரியும்படி பெருசாக அந்த வார்த்தையை எழுதி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முறைங்க. அதை செஞ்சு நிறைய பேர்த்து வீடுகளில் நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து நடந்திருக்கு. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். அது இந்த நாளில் தான் செய்யணும் அப்படின்ட்டுலாம் எந்த ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் எப்போ வீடியோ பார்த்தாலும் அப்போவே வந்துட்டு அந்த முறையை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. புதன்கிழமை அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய நாள். அதாவது குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும், இப்போ பணம் நம்மக்கிட்ட வந்துட்டே இருக்குது அப்படின்னாலும் அது எந்த மாதிரி பயன்படுத்தினா அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு புத்தி கூர்மையும் தரக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். இந்த புதன் பகவான் நம்ம ஜாதகத்தில் நல்ல ஸ்ட்ராங்காக இருந்தாங்க அப்படின்னாவே நமக்கு பண வரவு அதிகரிக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கை நிறைய பணம் இருந்தாலும் அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற முறை தெரியல அப்படிங்கும்போது நம்மகிட்ட இருக்கிற பணம் விரயமாகத்தான் செய்யும். ஒரு குறைவான விலையில கிடைக்கக்கூடிய பொருளை கூட நம்ம அதிக விலை கொடுத்து வாங்குவோம், இல்லைன்னா பணத்தை கொடுத்து ஏமாறுவோம். இந்த மாதிரி சூழ்நிலையில வரக்கூடாதுன்னு நினைச்சிங்கன்னா புதன்கிழமை புதன் பகவானை மனதளவுலையாவது நீங்க நினைச்சு வழிபாடு செய்யணும். மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. புதன் பகவானுடைய அதிபதி தான் மகாவிஷ்ணு. மேலும் புதன்கிழமையில தான் விநாயக பெருமான் அவதரிச்சாரு அப்படிங்கிறதுனால விநாயக பெருமானுக்கு உகந்த நாளாகவும் இந்த புதன்கிழமை இருக்கு. இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த புதன்கிழமையில இன்னைக்கு நமக்கு இன்னொரு சிறப்பும் சேர்ந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு திருவோண விரதம் இருக்கு. அதாவது நட்சத்திரங்கள்லேயே 2 நட்சத்திரத்துக்கு தான் திரு அப்படிங்கிற அந்தஸ்து இருக்கு. ஒன்று திருவாதிரை நட்சத்திரம், இன்னொன்று திருவோண நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உகந்தது. திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவுக்கு உகந்தது. என்ன ஒரு அற்புதம் பார்த்தீங்களா? கரெக்டாக இந்த புதன்கிழமை பெருமாளுக்கு உரிய நாள்னு சொல்லியாச்சு. பெருமாளுக்குரிய நாள்லயே இந்த திருவோணமும் இருக்கிறது அற்புதமான ஒரு சேர்க்கை அப்படின்னே வந்து சொல்லலாம். சாதாரண நாட்களில் நம்ம செய்யும் பரிகாரங்களை காட்டிலும் புதன்கிழமையில செய்யணும்னு சில பரிகாரங்கள் சொல்லுவோம் பார்த்தீங்களா?
அதையெல்லாம் நீங்கள் இந்த நாளில் செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். புதன்கிழமை பரிகாரம்னு சொல்லிட்டு வாரம் வாரம் வந்து போட்டுட்ருப்பேன். அதில் ஏதாவது ஒரு பரிகாரம் உங்களுக்கு செய்யறதுக்கு எளிதாக இருக்குது, செஞ்சு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கூட நீங்கள் இன்றைக்கி தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இன்றைக்கி ரொம்பவும் அதிசேர்க்கை கொண்ட நாளாக இருக்கிறதுனால எல்லாரும் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு பூஜைகளும் இல்லாத வழிபாடுகளும் இல்லாத ஒரு முறையை பற்றி தான் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். அப்போ தானே எல்லாராலையும் செய்ய முடியும். இதை வந்து பண பிரச்சனை தீர்வதற்காக நம்ம தாராளமாக வந்துட்டு செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். வீட்டில் இன்னைக்கு அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இல்லை இப்போ ஊரில் இருக்கீங்க, அம்மா வீட்டில் லீவில் போய் இருக்கிறோம் குழந்தைங்களோட அப்படின்னு இருந்தாலுமே அங்கிருந்தும் கூட செய்யலாம். யாருக்கெல்லாம் வந்து பணத்தட்டுப்பாடு இருக்கோ, அதாவது கை நிறைய சம்பாதிச்சாலும் வீட்டுக்கு வந்த உடனேயுமே பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டுன்னு எல்லா கார்டுக்கும் கடனை கட்டவே சரியாக போயிடுது. சம்பளம் வாங்கின தேதி எப்படி தான் கடன்காரனுக்கு தெரியுதுன்னு தெரில, கரெக்டாக வந்து வாசலில் நிற்கிறான். அவனுக்கெல்லாம் கொடுத்தது போக வீட்டில் பீரோவில் வைக்கிறதுக்குன்ட்டு கூட காசு இருக்க மாட்டேங்குது. பணத்துக்கு எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குது. ஜான் ஏறினா முளை சறுக்குதுங்கிற மாதிரி கையில் பணம் தங்கவே மாட்டேங்குது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இந்த பணம் சேர மாட்டேங்குது, பணம் தங்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் அவசர தேவைக்கு ஒரு இடத்துல போய் பணம் கேட்டால் கூட கிடைக்க மாட்டேங்குது. எங்ககிட்ட அவசர தேவைன்னு வாங்கிட்டு போனவங்க சரியான நேரத்துக்கு திருப்பியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு எங்கே பார்த்தாலும் பணம் பணம் பணம்னு இந்த பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் இருக்குது. இது எல்லாமே தீரணும் அப்படின்னு இந்த மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது இன்னைக்குன்ட்டு மட்டும் இல்லை, நீங்கள் தினமுமே வந்துட்டு ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். என்னடா இது ஒரு மேஜிக்காக இருக்குது அப்படின்னு கூட நினைப்பீங்க. இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை. அதனால எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க தேவையில்லை. ராகு காலம் யமகண்டம்னு நீங்கள் எதுவுமே பார்க்க தேவையில்லை. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த பாட்டில் வந்து பச்சை கலரில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்காக நீங்கள் போய் புதுசாலாம் க்ரீன் கலரில் பாட்டில் வாங்க வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி கலர் கலராக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில்ஸில் தான் இருக்கும். பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஒருவேளை ஆல்ரெடி உங்கள் வீட்டில் க்ரீன் கலரில் பாட்டில் வச்சுருந்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைனா க்ரீன் கலர்லேயே நல்லா இந்த பிபிஏ ப்ராடக்ட் இருக்கும், அதாவது பிளாஸ்டிக்கெல்லாம் அந்த அளவுக்கு சேர்த்தாத ஒரு நல்ல பாட்டிலாக இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ அதெல்லாம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்டீல் பாட்டில் பயன்படுத்தினாலும் சரி, அதையே கூட நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஏன் பச்சை நிறத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் வந்து பண ஈர்ப்புக்கு அதிக அளவில் வந்து உதவி செய்யும். மேலும் புதன் பகவானுக்கு உரிய நிறமும் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் தான். குபேரருக்கு உரிய நிறமும் பச்சை நிறம் தான். நம்ம நிறைய மெத்தடுக்கு கூட க்ரீன் கலரிங்க்கு தானே பயன்படுத்துவோம் மணி அட்ராக்ஷனுக்காக. அதனால தான் வந்து அதுக்கு அவ்வளவு முன்னுரிமை தந்தது.
இல்லை அப்படிங்கும்போது பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் பாட்டில் ஃபுல்லாக வந்து நீங்கள் குடிக்கிற தண்ணீராக வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் நீங்கள் ஒரே ஒரு ஏலக்காய் வந்து போடுறீங்க. ஏலக்காய் வந்து நீங்கள் அப்படியே முழு ஏலக்காயாகவே போட்டுருங்க. ஒன்று போட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து துளி அளவு, அதாவது உங்களுடைய நகத்தில் சிக்கிற அளவுக்கு மட்டும் பச்சை கற்பூரத்தை வந்து அதில் நீங்கள் சேர்த்துங்க. பச்சை கற்பூரம் வந்து அதிக அளவில் சேர்த்திக்க கூடாது, கொஞ்சம் வந்து போட்டுக்கிறது பெஸ்ட்டு. அதனால் துளி அளவு அப்படியே இப்படி கிள்ளி வச்சோம்னா எந்த அளவுக்கு வரும் அந்த மாதிரி மட்டும் கிள்ளி அதில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த ரெண்டு பொருளும். பார்த்தீங்கன்னா ஏலக்காயும் அப்படிதான், மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருள். பச்சை கற்பூரம் பெருமாளுக்கு மிக மிக பிரியமான பொருள். அது இல்லாமல் எந்த ஒரு பிரசாதமும் தீர்த்தமும் வந்து பெருமாள் கோவிலில் கொடுக்கறதே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பணவசியத்தை தர பொருள் தான். இது ரெண்டையும் வந்து இதில் போட்டு வச்சுருங்க. அடுத்தது ஒரு மார்க்கர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ இந்த பாட்டிலில் வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்து நம்ம எழுத போகிறோம். மார்க்கரில் எழுதும்போது அது அவ்வளோ சீக்கிரம் அழியாமல் இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட அது இல்லை அப்படிங்கும்போது இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க, ஒயிட் ஷீட், எந்த கோடும் இல்லாமல் நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு இந்த நம்பரை வந்து எழுதுங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 520, அதை முனை சேர்த்து எழுதுங்க, 7418 இப்படி தான் எழுதணும். 520 கொஞ்சம் ஸ்பேஸு, 741 கொஞ்சம் ஸ்பேஸு, 8, அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் எழுதுங்க. இந்த மூணு நம்பருமே பண வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்ட நம்பர் அப்படின்னே சொல்லலாம். இந்த நம்பர் எழுதுனா பணம் வந்துருமா அப்படின்ட்டுலாம் கேட்காதீங்க. பயன்படுத்தி பார்த்தவங்களுக்கு தான் இதனுடைய அற்புதம் வந்து தெரியும். மேலும் இதில் பணவசியத்திற்கான பொருளும் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். தினமுமே நீங்கள் இது மாதிரி வந்து பண்ணலாம். உங்களுக்கு நல்ல ஒரு பணப்புழக்கம் ஏற்படுவதை உங்கள் அனுபவத்தால் தான் உணர முடியும். சில விஷயங்களை வந்துட்டு சொன்னால் புரியாது, அனுபவப்பட்டால் வந்து புரியும். அப்போ நீங்களே இன்னும் 4 பேர்த்துக்கு வந்து சொல்லுவீங்க. இப்போ அந்த சீட் இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் ஒரு கம் போட்டு அந்த பாட்டிலினுடைய வெளிப்புறத்தில் வந்து ஒட்டி வச்சுடுங்க. மற்றவங்க பார்த்து ஏதோ ஒன்று கேட்டாலும் கேட்டுட்டு போட்டு அதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வந்துட்டு ஒட்டி வைங்க. ஒட்டி வச்சுட்டு ஒரே ஒரு முறை அந்த பாட்டிலை உங்கள் முன்னாடி வச்சுட்டு உங்களுக்கு தேவையான பணம் கிடச்சிட்டே இருக்கிற மாதிரியும், பணத்தில் எந்த ஒரு பற்றாக்குறை இல்லாத மாதிரியும், கை நிறைய சம்பாதிக்கிற மாதிரியும், நிறைய சேமிக்கிற மாதிரியும், அந்த பணத்தை வச்சு உங்களுடைய விருப்பங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றிக்கிற மாதிரியும் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். ஒரு பாட்டில் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம ஒரு தடவை இந்த மாதிரி இமேஜின் பண்ணோம் அப்படின்னாவே போதும். பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். எப்பப்பெல்லாம் தண்ணி குடிக்கிறீங்களோ அப்போவெல்லாம் வந்துட்டு இந்த தண்ணீரையே வந்து குடிங்க. மேலும் மேலே தண்ணீர் குறைஞ்சிருச்சு அப்படிங்கும்போது மறுபடியும் கூட நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் நீங்கள் இதில் இருக்கிற அந்த ஏலக்காயை அப்படியே கால்படாத இடத்துல அப்படியே ஊற்றிட்டு திரும்பவும் வந்து இன்னொரு ஏலக்காயை இந்த தண்ணிக்குள்ளே போடுங்க. நீங்கள் பச்சை கற்பூரம் தினமும் போட்டுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் ஏலக்காயை வந்து இது போல் தண்ணிக்குள்ளே போட்டு குடிங்க.
ஏலக்காய் தண்ணீர் குடிக்கிறது உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால இந்த இடத்துல நம்மளுக்கு ஆன்மீக ரீதியாகவும் பலன் கிடைக்கும், அறிவியல் ரீதியாகவும் பலன் கிடைக்கும். சரி, எங்களால் தினம் ஒரு ஏலக்காயெல்லாம் பயன்படுத்த முடியாது, ஏலக்காய் விற்கிற விலைக்கு இப்படியெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நம்பர் சொன்னேன் இல்லையா, இந்த நம்பரை எழுதுறதுக்கு நமக்கு செலவே இல்லை. அதனால இந்த நம்பரை மட்டும் நீங்கள் தினமும் எழுதி பாட்டிலில் ஒட்டிக்கிட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வந்துட்டு இந்த தண்ணீரை வந்து பயன்படுத்துங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். கண்டிப்பாக பண வரவில் திடீர் அதிர்ஷ்ட யோகம் உங்களுக்கு உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.